சர்க்கரை நோயாளிகள் காஃபி குடிக்க ஆசைப்பட்டால் சர்க்கரைக்கு பதிலாக கருப்பட்டியை பயன்படுத்தலாம். இன்று கருப்பட்டி காஃபி போடுவது எப்படி என்று பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: கருப்பட்டி கால் கப், காஃபி தூள் இரண்டு டீஸ்பூன். முதலில் கருப்பட்டியை கரைத்து அதை வடிகட்டி கொள்ளவும். ஒரு பாத்திரத்தில் இரண்டு கப் கொதிக்கும் நீரில் காஃபி தூளை போட்டு டிகாஷன் இறக்கவும். டிகாஷனை இறக்கியதும் அதை வடிகட்டி கரைத்த காஃபி கருப்பட்டியை சேர்த்து அருந்தவும். விருப்பப்பட்டால் பால் சேர்த்தும் அருந்தலாம். இந்த கருப்பட்டி காஃபியை குடிப்பதன் மூலம் நமது உடலுக்கு சோடியம், பொட்டாசியம், துத்தநாகம், கால்சியம், இரும்புச்சத்து ஆகியவை நிறைவாக கிடைக்கின்றன. இவை நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகின்றது. உடலுக்கு சக்தி அளிக்கும். எலும்புகள் பற்களுக்கு உறுதியை தருகின்றது. மேலும் இது போன்ற குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.